சீமான் அண்ணனை திருமுருகன் காந்தி திட்டி விட்டார்னோடனே அவ்வளவுதான், தீ சீமான் அண்ணனை திட்டுவதற்கு ஒரு காரணம் கிடைச்சிச்சுன்னு கிளம்பி வந்துடுறாங்களே தவிர சுந்தரவல்லி வேற என்ன நேரடியா எங்களோட விமர்சிக்க முடியும்? ஒண்ணுமே முடியல. அதுவும் நேரடியா விமர்சிக்க முடியாத சுந்தரவல்லி என்ன பண்றாங்க, திருமுருகன் காந்தி திட்டத்தை வச்சு திருமுருகன் காந்திக்கு ஈடாக மாட்டார் சீமான் போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து எங்களோட இதுக்கு கூட பயன்பெற மாட்டீங்க, நாங்க மதிக்கிறதே இல்லை. நீங்க போற இதெல்லாம் இது இதுவே பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி அல்லு சில்லுக்கெல்லாம் பதில் சொல்லாம விட்டா இன்னும் நாலஞ்சு அல்லு சில்லு முளைச்சு நிற்கின்ற காரணத்துக்காக தான் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் கரிகாலன் சூர்யா, ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. கடைசியா ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பார்த்த நபரை வந்து இப்பதான் திடீர்னு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஊடகத்திலையும் பார்த்தேன். மக்கள் பிரச்சனையில இது வரைக்கும் பார்க்கல, ஊடகத்துல பார்க்குறேன். எங்கன்னா அண்ணன் திருமுருகன் காந்தி வந்து உடனடியாக வந்து அமரன் படத்தை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்ததை வந்து அவர் வந்து ரொம்ப காட்டமாக வந்து பதில் சொல்றாரு. உங்களுக்கு நீங்க போய் எப்படி ஆதரிக்கலாம், ஒரு ஒரு மக்களோட விடுதலையில ஈடுபடுற அவங்களை வந்து தீவிரவாதியாக சித்தரிக்கிறாங்க இந்த அமரன் படத்துல, அதாவது காஷ்மீரிய மக்களை வந்து தீவிரவாதியாக சித்தரிக்கிறாங்க, நீங்க அதை பார்த்துட்டு எப்படி ஆதரிக்கலாம், நீங்க வந்து யாசின் மாலிக்கே கூட்டின்னு வந்து கூட்டம் போட்ட நீங்க இப்போ அந்த மக்களை வந்து ஒடுக்கி தீவிரவாதியாக காட்டும் போது அதை ஆதரித்து அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து வரீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அண்ணன் வந்து போனது வந்து என்னன்னா, படத்தை வந்து அந்த முகுந்த் வரதராஜன் அவர் நடித்ததில் அவர் செய்தது எப்படி செஞ்சிருக்காங்கன்ற படத்தை தான் பார்க்க போனே தவிர காஷ்மீரிய மக்களின் விடுதலையை வந்து ஆதரித்து தான் நம்ம எப்பயுமே நிற்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து அதை எதிர்க்கலை. ஆனால் இப்போ திருமுருகன் காந்தி வந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கான நோக்கம் என்னன்னா, அந்த படத்தை வாங்குனது யாரு? ரெட் ஜெயின். நீ எந்த உன்னோட எஜமானர் யாரு? திமுக. அது முதலமைச்சர் பார்க்குறாரு. ரெட் ஜெயின் வாங்குது. திமுகல இருக்கிற யார் ரெட் ஜெயின் யாரோட இதா இருக்கு? உதயநிதி தான் இருக்கு. அப்ப அங்க சொல்லி நிறுத்த முடியுமா உன்னால? முடியல. அப்ப அவங்கள திட்ட முடியுமா? முடியாது. நேரடியா வந்து எப்படின்னா, ஒரு கருணாசுக்கு ஒரு காமெடி இருக்குது, வண்ணாந்துறையில உள்பாவாடை காணாம போனாலும் என்ன வந்து பிடிச்சிக்கிறான்ற மாதிரி இங்க தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் செந்தமிழ் சீமான் அண்ணன் வந்து பேசிடணும். அப்பதான் வந்து பிரபலமாக முடியும். அஞ்சு மாசமா நடந்த மக்கள் போராட்டத்துல திருமுருகன் காந்தி எங்க, அவரோட கட்சி எங்க போராட்டம் பண்ணிருக்காரு? திருமுருகன் காந்தி மே பதினேழு இயக்கம் வச்சதை தவிர்த்து மக்களுக்காக செய்த போராட்டங்கள் என்ன என்ன ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நினைவேந்தல் நடத்திட்டு இருந்தீங்க, அது கூட இப்ப கடைசியா நடத்தின நினைவேந்தல் எங்க? மே பதினேழு இயக்கத்துக்கு நாங்க உங்களை பார்த்து நாங்க கேள்வி கேட்கிறோம், உனக்கு வெக்கமா இல்லையா? என்ன செஞ்ச? திமுகவோட கூட்டணி வச்சிட்டு இருக்கிற வைகோ ஆதரிச்சு பேசுற நீ இதை பேசலாமா? உனக்கு அந்த வெக்கமான சூடு சொரணம் தான், நீ அதை பேசக்கூடாது. சும்மா அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கறது, எப்பெல்லாம் வந்து செந்தமிழ் சீமான திட்டணும்னு திமுக அரசு ஏவி விடுதோ அப்பெல்லாம் கிளம்பி வந்து அஞ்சு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து இங்க பேட்டி மட்டும் கொடுத்துட்டு போறத. களத்தில் என்ன வேலை செஞ்சிருங்க? கடைசியா அந்த சாம்சங் போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரா?
இல்ல அந்த போராட்டத்துக்கு எதிராக இருக்கிற கார்பரேட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தாரா? இல்ல. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை திட்டணும்னா மட்டும் திருமுருகன் காந்திக்கு ஒரு புது உற்சாகம் வரும். ஏன்னா அவரோட எஜமானர்கள் ஏவி விடுறாங்க திமுக இருந்து திராவிடத்துல இருந்தும். அப்ப மட்டும் கிளம்பி வந்து இவர் கேள்வி கேட்க வராரு. மீதி நேரம் எங்க போனாரு திருமுருகன் காந்தின்றது என்னோட கேள்வியா இருக்குது. முடிஞ்சா அவர் பதில் சொல்லட்டும். திராவிடம் தமிழுக்கு அரண்னு சத்யராஜ் சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சத்யராஜ் வந்து இரட்டை நாக்கு உடையவர்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் வந்து தமிழ் தேசியம் வளரணும்னு சொல்லுவாரு, அதே அவருக்கு தேவைன்னா திராவிடம் வேணும்னு சொல்லுவார். இரட்டை நாக்கு கொண்டவரா வந்து அண்ணன் மூத்தவர் சத்யராஜ் அவர்களை பார்க்க வேண்டியதா அவரே உருவாக்கிட்டாரு. திராவிடம் எங்க தமிழுக்கு அரணா இருந்திருக்கு? தமிழ் தெருக்கள்ல த தமிழ் இருக்கா? உயர்நீதிமன்றத்துல தமிழ் இருக்கா? ஆட்சி மொழியா இருக்கா? அதிகார மொழியா இருக்கா? இந்த திராவிடம் தான் ஆண்டு இருக்கு, அது எதுலையாவது தமிழை வளர்த்துருக்கா? அப்புறம் எங்க திராவிடம் வந்து தமிழுக்கு அரணா இருக்குன்னு எப்படி சொல்லுவாரு அவரு? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து அவர் சொல்றாரு, இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்துல தான் நாங்க வந்து இந்த தமிழுக்கான உணர்வையே வளர்த்துக்கிட்டோன்னு. அதெல்லாம் வந்து பெரியார் தான் வளர்த்தாரு. எங்க பெரியார் வளர்த்தாரு? பெரியார் வளர்த்துக்கான ஏதாவது ஒரு சான்று இருக்கா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முதல்ல எதிர்த்தாரு, திரும்ப ஆதரிச்சாரு. ஏன் ஆதரிச்சாரு? அந்த இடத்துல தமிழ் வரணும்னு இல்ல, ஆங்கிலம் வரணும்னு தான் ஆதரிச்சாரே தவிர தமிழ் வரணும்னு ஆதரிக்கல. அப்போ வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து மாணவர்கள் நடத்துனது முழுக்க முழுக்க. அது தமிழ நான் தமிழ என்னடா என்னை இந்தி படிக்கணும்னு சொல்றானேன்ற காரணத்துக்காக அவன் வந்து ஆதரிச்சானே தவிர்த்து அப்படிதான் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதுல வந்து திராவிட முன்னேற்றத்துக்கும் பெரியாருக்கும் திமுகவுக்கும் கருணாநிதிக்கும் அண்ணாவுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அதை வைத்து ஆதாயப்படுத்தி கட்சியை வென்றுட்டாங்க. அதை இவர் ஒரு அடிப்படை புரிதல் இல்லை. அவர் கட்டப்பா கடைசியில வர கட்டப்பா மாதிரி தான் படத்துல எப்படி கூடவே இருந்து பாகுபலியை குத்துவாரோ அதே மாதிரி தமிழன் கூடயே இருந்துட்டு தமிழன் கூடயே வாழ்வு நடத்திட்டு தமிழனை வந்து முதுகுல குத்துற வேலையை வந்து சத்யராஜ் வந்து கரெக்டா பாக்குறாரு. அவர் வந்து ஒரு ஒரு தமிழகத்துக்கு விரோதியா மாறிட்டு வராருன்றது தெரியுது. திராவிடத்தின் அடிமை சொம்பு மாறிட்டு வராரு அண்ணன் சத்யராஜ். திராவிடம் தான் வந்து ஆரியத்தை எதிர்க்குதுன்னு எங்க இருக்குது? இப்ப திராவிட கழகத்தின் தலைவர் ஐயா வீரமணி மேடை போட்டு வந்து தாலியை அறுப்போம், அது வந்து பெண்களுக்கு இழிவானது, பெண்களை அடிமை போக்குல வச்சிருக்குன்னு சொல்றாரு. ஆனா அவரு மகனுக்கு தாலி எடுத்து கொடுத்தானே கல்யாணம் நடத்துறாரு. அதே தானே அண்ணன் சத்யராஜும், நான் ஆரியத்தை ஆதரிக்க கூடாது, அதனாலதான் திராவிடத்தை ஆதரிக்கிறேன், நீங்க ஆதரி திராவிடத்தை ஆதரிக்காட்டி அது தமிழ் தேசியத்துக்கு ஆரியத்துக்கு ஆதரவா போகும் தமிழ் தேசியம் சொல்ற இடத்துல இப்ப நீங்க அதே ஆரியத்தை வச்சுதானே உங்க பொண்ணு கல்யாணமும் நடத்துறீங்க. திராவிடம் திராவிடம் பேசின இந்த சின்ன சின்ன ஆளுங்க, இந்த பனிமலர் அவங்களாம் என்ன பண்றாங்க? வளைகாப்பு நடத்திட்டு இருக்காங்க. எந்த முறைப்படி? ஆரிய முறைப்படி வளைகாப்பு நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் அம்மா மதிப்புக்குரிய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோட மனைவி கோவில் கோவிலா போயிட்டு திராவிட அந்த திராவிடத்தை மறந்து ஆரியத்தை வளர்த்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து கேள்வி கேட்க முடியுமா? பொதுவா தமிழ் தேசியம் வளர்றதுல வந்து இந்த திராவிடத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அதனால தமிழ் தேசியில் இருந்த ஆட்களையும் அதற்கு ஆதரவு தெரிவித்த மாதிரி ஆட்களை தெரிவித்து மீண்டும் அவர்களை இந்த திராவிட சித்தாந்த கருத்துக்களை சொல்லி இந்த தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்கான நோக்கத்துல ஈடுபடுறாங்க.
அதாவது மக்களும் சரி, தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்களும் சரி தெளிவா ஆயிட்டாங்க. இனிமேல் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, தமிழ் தேசிய கருத்துக்கள் தான் இங்க வந்து வளருமே தவிர தமிழ் தேசியம் தனியாக ஆரியத்தையும் திராவிடத்தையும் சேர்த்தே ஒழிக்கும். திருமுருகன் காந்தி வந்து பேட்டி கொடுத்த பிறகு நிறைய பேர் கிளம்பி வந்து பதிவு போடுறது. என்ன பதிவு போடுறது? அதுலயும் சுந்தரவல்லி, திருமுருகன் கால் தூசிக்கு ஆக மாட்டார் சீமான், அவருக்கு ஜால்ரா அடிக்கும் பஜனை மட கும்பல், பல லட்சம் ரூபாயை சம்பாதித்து கொடுத்த கம்பெனிக்கு மூடிவிட்டு களத்தில் நிற்கும் திருமுருகன் காந்தி எங்கே? ஈழர்களின் ஈழத்தமிழர்கள் பிணங்களை வைத்து கோடிக்கணக்கில் சுரண்டும் சீமான் எங்கே? நம்ம என்ன சொல்றோம், திருமுருகன் காந்தி எந்த களத்துல நிக்கிறாரு? நெல்லடிக்கிற களத்துல நிக்கிறாரா? எங்கேயாவது விவசாயம் பண்ணிக்கிட்டு? அரசியல் களத்துல திருமுருகன் காந்தி எங்க நின்னாரு? முதல்ல நீங்க எங்க போனீங்க? அரசியல் களத்துல மக்கள் பிரச்சனையில சுந்தரவல்லி எங்க போனாங்க? திருமுருகன் காந்தி எங்க போனாங்க? திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த திராவிட வாய்கள்லாம் வாடகை வாய்கள்லாம் எங்க போச்சு? முதல்ல அது கேட்குமா? தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அதிமுக காலத்துல லாரி லாரியா ஏறி வந்து பேசின இந்த திமுக வாடகை வாய் கும்பல் இப்ப திமுக ஆட்சியில வாயை மூடிக்கிட்டு அதே லாரியில போயிட்டு குடோன்ல வந்து பருத்தி மூட்டை மாதிரி கிடக்குது. அதனால வந்ததெல்லாம் பேசுறது இந்த சுந்தரவல்லிகெல்லாம் வந்து பேச ஒரு தகுதியே இல்லை. மக்கள் பிரச்சனை நீங்க என்ன போராடிட்டீங்கன்னு முதல்ல கருத்து சொல்றீங்க. திருமுருகன் காந்தி என்ன கருத்து சொல்றது? மக்கள் பிரச்சனை நீங்க என்ன போராடிட்ட, என்ன சாதிச்சிட்ட? ஒண்ணுமே கிடையாது. வெறுமனே திமுக ஒரு செயல்பாட்டை கொடுக்கும், அதை செஞ்சு முடிக்கிறது இவங்க ஒரு வாடகை வாயா செயல்படுறாரு. திருமுருகன் காந்தி, சுந்தரவல்லி, இந்த மாதிரி திராவிட வாடகை வாயெல்லாம் செயல்பட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து காலப்போக்கில் என்ன ஆவாங்கன்னா ஒண்ணுமே இல்லாம நிறுத்து போவாங்க. அவங்க சுந்தரவல்லியே என்னன்னா, இது வரைக்கும் நடந்த மக்கள் பிரச்சனை எதுக்காவது ஒரு ட்விட்டர் போட்டிருப்பாங்களா? இல்ல. சீமான் அண்ணனை திருமுருகன் காந்தி திட்டி விட்டார்னோடனே அவ்வளவுதான், தீ சீமான் அண்ணனை திட்டுவதற்கு ஒரு காரணம் கிடைச்சிச்சுன்னு கிளம்பி வந்துடுறாங்களே தவிர சுந்தரவல்லி வேற என்ன நேரடியா எங்களோட விமர்சிக்க முடியும்? ஒண்ணுமே முடியல. அதுவும் நேரடியா விமர்சிக்க முடியாத சுந்தரவல்லி என்ன பண்றாங்க, திருமுருகன் காந்தி திட்டத்தை வச்சு திருமுருகன் காந்திக்கு ஈடாக மாட்டார் சீமான் போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து எங்களோட இதுக்கு கூட பயன்பெற மாட்டீங்க, நாங்க மதிக்கிறதே இல்லை. நீங்க போற இதெல்லாம் இது இதுவே பதில் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி அல்லு சில்லுக்கெல்லாம் பதில் சொல்லாம விட்டா இன்னும் நாலஞ்சு அல்லு சில்லு முளைச்சு நிற்கின்ற காரணத்துக்காக தான் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகுது.